My pleasure to serve you.
Good morning.
Morning.
Can I want some more coffee regular?
Small regular, okay.
That's it, ma'am. Thank you.
Thank you, Driver, please.
Bye. இப்போ வந்து டிரைவ் த்ரூலேருந்து இங்கே பே பண்ணிவிட்டு, கார்ட்டை பே பண்ணிவிட்டு திருப்பி வேண்டி கொண்டு போகணும். நார்மலாக டிரைவ் த்ரூ எல்லாம் தெரியும். timhoton பொறுத்தளவு. Bye. Thank you.
Let's go, guys. Next ready.
Thank you.
Good job.
Hey guys, வணக்கம். இப்போ குட் மார்னிங். என்னென்னு சொன்னால், இப்போ வந்து காலமாக கனடாவில் டொரண்டோ டொரண்டோவில் காலமாக ஒம்பது மணி ஆகுது. ஒம்பது மணின்னு சொல்லி இப்படி கொஞ்சம் லேட். இருந்து சண்டே வேலை பெருசாக வேலை இல்லை, ஓஃப் இன்றைக்கி. இன்னும் மண்டே டு ஃப்ரைடே தான் வேலை. அப்போ இப்போ வந்து ஒரு கோப்பி குடிப்போம் timhoton வந்தால், அந்த timhoton பற்றி சொல்ல போகிறோம் சொல்ல போனால் கனடாவில் அநேகமாக எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும் timhoton coffee shop. இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சில கடையில் ஓப்பன் பண்ணியிருக்கும். அநேகமாக எல்லோரும் வந்து timhotonக்கு coffee குடிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது சொல்லப்போனால் timhoton வந்து கனடா ஒன்டாரியோவில் மட்டும், இந்த ஒன்டாரியோ மாகாணத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி சொச்ச timhoton கடை இருக்குது. அதுவும் டொரண்டோவை பொறுத்தளவு டொரண்டோவில் நூற்றி பத்து கடை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு டொரண்டோவில். அதுபோல் மிஸ்ஸிசாக்காவில் நூற்றி எழுபத்தி ரெண்டு கடை. அதுபோல் பிரம்டன், மற்றது இந்த ஸ்காப்ரூன்னு சொல்லி சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி சொச்ச கடை இருக்குது ஒன்டாரியோவில். அந்த அதே போல் இன்டர்நேஷ்னல், அதாவது அமெரிக்கா மற்றும் யூரோப்லேயும் இந்த timhoton கடை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒன்று. அது போக இந்த timhoton இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த அறிக்கையின்படி ரெண்டு பில்லியன் டாலர் வந்து வருமானம், அதாவது தொழில் நடந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து கூகுளில் தான் பார்த்தேன், கூகுளில் பார்த்து தான் சொல்கிறேன். இப்போ timhoton பொறுத்தவரை இங்கே க இதுகளுக்கு அடிமை என்று சொல்லலாம். என்ன சொன்னால் அநேக அநேகமாக கூடிய பாகம் எல்லாரும் வந்து இங்கே போனால் timhoton தான் கோப்பி கோப்பின்றாங்க. இது குடிச்சு ஒரு அடிமை மாதிரி தான் இது. நானும் அப்படித்தான் கோப்பி இப்போ timhoton எங்கே போகிறோம் கோப்பியை குய் பண்ணணும்னு நினைக்கிறது. கடைசியாக கோப்பி பண்ணி குடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போய் தள்ளப்பட்டு கோப்பி இப்போ ஒரு காலை ஒளிமையோட ஒரு timhoton coffee குடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலை உணர்ச்சியை தூண்டுற மாதிரி இருக்கும். அது அடிமைன்னு சொல்லலாம். ஓகே, அது போக சரி. ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ கனடா பொறுத்தவரை வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பற்றி பார்க்க போனால் வேலை வாய்ப்புகள் உண்மையாக குறைவு தான். என்னென்னு சொன்னால் குறைவுன்னு சொல்ல வேலை சில வேலைகள் இருக்குது, சில இடத்துல வேலை குறைவு. ஆனால் வேலை வேணுமென்னு சொல்லி வீட்டுக்கு இருக்கக்கூடாது. வேலை வேணுமென்னு தேடணும், வெளியே தேடினா தான் வேலை இருக்கும். சில இடத்துல தமிழ் கடைகளில் தமிழ் ரெஸ்டாரண்ட் வழியாக தமிழாக்கள் கை கைக்கு காசு கையில் காசுக்கு வேலை செய்கிறாங்க குறைஞ்ச ஊதியத்தில். அதெல்லாம் சில சில நன்மையிலும் இருக்குது, விளைவுகளும் இருக்குது. என்ன விளைவுன்னு சொன்னால் உங்களுக்கு சொல்ல சொல்ல போனால் அருக அரசாங்கத்தால் கிடைக்கிற சலுகைகள் கிடைக்காது ஒன்று. நீங்கள் பதிஞ்சு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெனிஃபிட்டுகள், அதாவது ஹொலிடேக்கு பே பண்ணுவாங்க ஒன்று. ரெண்டாவது வெக்கேஷன் இருக்கும். மூன்றாவது வெக்கேஷன் வந்து உங்களுக்கு இப்போ இந்த பர்சன்டேஜ் எத்தனை மணி வேலை இருக்கோ அது அதன்படி பர்சன்டேஜின் படி உங்களுக்கு வெக்கேஷன் காசு கொடுப்பாங்க. கம்பெனி வழியாக, சில ரெஸ்டாரண்ட் வழியாக, சில சூப்பர் மார்க்கெட் வழியாகவும் கொடுக்குறாங்க. அப்படியே இருக்குது. மற்றது ஏதாவது வேலை சில இடத்துல காயம் பட்டாலோ அடிபட்டாலோ உங்களுக்கு டபிள்யூஎஸ்ஐபி கிளைம் பண்ணலாம். அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம், கனடாவில் இருக்கிறாங்களோ தெரிஞ்ச விஷயம். அது மிஸ் பண்ணுவீங்கள், பதியாமல் கையில் காசு இல்லை தான் உண்டு. அடுத்த விஷயம் என்னென்னா, முதலாளி எப்போ வெளியில் போகணும்னு சொன்னாலும் நீங்கள் வெளியில் போகணும். எந்த பதிஞ்சு செய்தால் வார்னிங் பண்ணணும். இல்லாட்டி சொன்னால் டே போகணும் சொல்ல லெட்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு இந்த செவரன்ஸ் பே பண்ணணும். செவரன்ஸ் பேமெண்ட் கொடுத்து தான் நான் போகணும். அது சட்டத்தில் இந்த ஒன்டாரியோ கனடா இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வந்து அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. பதிஞ்சு செய்தால் அது கிடைக்கும். பதியாமல் செய்தீங்கன்னு சொன்னால் கையில் வாசு கொண்டு செய்வாங்கன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணணும். ஒன்று பதினஞ்சு பதினஞ்சு வேலை செய்யணும். ஆனால் இப்போ நாங்கள் பதினஞ்சு சோசியல் நம்பரை கொடுத்து நாங்கள் வேலை செய்யணும்னு சொன்னால் எங்களை ரைட்ஸுக்கு நாங்கள் பே பண்ணலாம். அதாவது வேலை செய்கிற இடத்துக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, என்னென்ன உரிமையோ அதை அதன்படி நாங்கள் வேலை செய்யலாம். கட்டாயப்படுத்தி மற்ற அடிமை மாதிரி எல்லாம் சில சில வேலை இடத்துல அப்படி இருக்குது, மறக்க இயலாது. சில இடத்துல வேலை போடும், ஐயோ நாங்கள் வேலை தர கஷ்டம் இருக்கோம். சில இதில் வந்து எங்களை உரிமைக்காக வேண்டி நாங்கள் கேட்கலாம் கேட்கலாம். என்ன வேலைக்கு உங்களை ஹையர் பண்ணாங்களோ அந்த வேலையை செய்து போட்டு தேவையான இன்னும் இடத்துல ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம், மற்ற டிபார்ட்மெண்ட்டில் போய் ஹெல்ப் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். அது பிரச்சனை உங்களோட சாய்ஸ். அது வந்து இப்போ இந்த வேலையில் வந்து சில இதில் பொலிசி இருக்கும். கம்பெனிகள் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி பொலிசிகளை அமைச்சிருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வேலை செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த பாலிசிக்கு நாங்கள் கட்டுப்படலைன்னு சொன்னால் அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க உண்டு. சரி, இது இந்த வீடியோ வந்து ஒரு ஷோர்ட்டான வீடியோ தான். சரி, இதை பற்றி நீங்கள் உங்களோட கருத்தை கமெண்டில் போடுங்க. timhoton coffee நல்லா இருக்குது. நீங்கள் மூணு மணி தான் டொரண்டோவில் இருக்கிறவங்களுக்கு கேட்டு பாருங்கள். அந்த timhoton coffee இப்போ பேக்கெட்லேயும் விற்கிறாங்க. அதுபோக எல்லா கடையிலையும் இந்த பேக்கெட்டு coffee வந்து எல்லாத்துலேயும் விற்கிறாங்க. அதை வீட்டு வீட்டிலையும் நீங்கள் தயாரிக்கலாம். சரி, உங்களை கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம். அதற்கு நன்றி, வணக்கம்.